அடுத்து வந்து எங்கள் ஃபேமிலிலேயும் இதே மாதிரி யாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு. நான் முத முதல்ல வந்து நான் வந்து முடிச்சிருக்கிறது வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். என்னோட கதை வந்து பெருசு. அவங்க சொன்ன மாதிரி அந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் நானும். 2013லேயே நான் யூஜி முடிச்சிட்டேன். அடுத்து சென்னையில் ஒரு வருஷம் சைட் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் எக்ஸாம் படித்து எம்இக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணி எம்இ படிச்சுட்டு இருந்தேன். அடுத்து எம்இ முடிச்ச பிறகு எந்த வேலையும் இல்லை. 1 இயர் வந்து சும்மா பில்டிங் கான்ட்ராக்ட் என்னோட சொந்த வீடு கட்டிட்டு இருக்க மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு எந்த லைஃப்பில் எந்த பிடிப்புமே இல்லை. அப்போ வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் சொன்னார். என்ன சொன்னார்னா, சுரேஷ் அகாடமி இருக்குது அப்படிங்கிறத தான் சொன்னார். அவர் கூட தான் வந்தேன். 2017 மேலே தான் அங்கே வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு யாருமே எனக்கு பழக்கம் கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் இருக்கும், ஸ்டாஃப்ட்ட பேசுகிறது கொஞ்சம் தயக்கம் இருக்கும். அப்போ சுகேஷ் சார் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணிருக்கேன். அவங்க சொல்லுவாங்க ஒரே வார்த்தை, காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும், அன்றைக்கி உள்ள டைம் வந்து யூஸ் பண்ண மாதிரி யோசிக்கிறீங்கன்னா காலையில் யூஸ் பண்ணால் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி. நான் அப்போலேருந்தே காலைல 4 மணிக்கு நான் எக்ஸாமில் அடுத்து போஸ்ட்டில் சைன் பண்ணுற வரைக்கும் ஒரு நாள் கூட இடையில 4 மணிக்கு எந்திரிக்காமல் இருந்தது கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன். நான் வந்து இது வந்து எனக்கு 4வது போஸ்டிங்கு. ஃபஸ்ட்டு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அங்கே இருக்கும்போது அங்கே நான் ஜாயின் பண்ணி 8வது நாளில் தான் அந்த சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு அப்ளை பண்ணேன். அப்போ ராம் சார் கூட அங்கே வந்திருந்தாங்க. என்ன தெரியுதான்னு தெரில, அவங்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன். அவங்களும் இது ட்ரைனிங்க்கு வந்திருந்தாங்க. நிறையா சொல்லுவாங்க இந்த மாதிரி. அங்கே எனக்கு என்ஓசி கிடைக்கல, நிறையா பிரச்சனை. அதை தாண்டி இடையில வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதினேன். குரூப் 4 கிளியர் ஆச்சு. நான் இப்போ ஒரு 1 இயராக குரூப் 4ல் கால்நடை பராமரிப்புல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து என்னென்னா இங்கே ஒரு என்னென்னா எனக்கு நான் படிக்கிறேன் படிக்கல, அதை விட எனக்கு வந்து இந்த அகாடமி வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருந்தது. எல்லாருமே படிக்கலாம். அந்த 3 மணி நேரத்தை யூஸ் பண்ணி யார் வந்து அந்த முன்ன ரேஸில் ஓடுறோங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி எதுக்கும் துணிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து போஸ்டிங் அடிக்க முடியும். எந்த வேலையாக இருந்தாலும் எதுக்குனாலும் துணியணும். நான் வந்து ஃபிசிக்கலும் சரி, நான் வந்து கிராமத்தில் இருந்தனால ஃபிசிக்கலும் எல்லாம் ஃபிட்டாக தான் இருந்தேன். அதே மாதிரி இன்னும் நிறைய கனவுகள் இருக்குது, அதை தாண்டி போகணும். அதே